அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. திருப்புகழினுடைய விளக்க பகுதிக்கு வந்திருக்கோம். முதல்ல பழனி திருப்புகழினுடைய விளக்க உரையை பார்த்துருப்பீங்க. அந்த திருப்புகழ் அத்தனை பேரும் பாடி மனனம் செய்து புரிந்து கொள்ளணும். ஏன் இந்த திருப்புகழ் விளக்க உரையை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த விளக்கம் அப்படிங்கிறது நீங்க படிக்கக்கூடிய இல்லை நான் சொல்லக்கூடிய இந்த திருப்புகழினுடைய ஒரு விளக்கம் தான். திருப்புகழ் அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்தினுடைய கண்ணாடி. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காட்சியை கொடுக்கிறது. அதுதான் உண்மை. இப்ப நான் என்னுடைய பங்கிலிருந்து ஒரு விளக்கம் சொல்றேன்னா, எனக்கான தரிசனம், எனக்கான புரிதலாக நான் உங்க முன்னாடி ஒரு விஷயத்தை வைக்கிறேன். நீங்க இதை இப்படியே தான் எடுத்துக்கொண்டு போய் படிக்கணுங்கிறது கிடையாது. இதை நீங்க பிரிச்சு அழகா அடுக்கி உங்களுக்கான முருகனுக்கு உண்டான ஒரு தனி பெரும் கோயிலாக நீங்க இதை கட்டிக்க முடியும். அதனால நான் சொல்ற ஒரு இந்த விளக்க உரையை ஒரு நோட்லேயோ இல்லை உங்க மனசுக்குள்ளேயோ எழுதி வச்சுட்டு இதிலிருந்து உள்ளக்குள்ள ஒரு தரிசனம் விளம்பணும். அதுதான் முருகனுடைய ஒரு அற்புதமான இது வரைக்கும் பார்க்காத தரிசனமா இருக்கும். இந்த அற்புதமான திருப்புகழ் அப்படிங்கிறது எளிமையா ஏன் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னா, ஒண்ணு வந்து நம்மகிட்ட தீவிர வாசிப்பு இல்லாதது, இன்னொன்னு வந்து இந்த திருப்புகழ், தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி போன்ற எண்ணற்ற அருளாளர்களுடைய வார்த்தைங்கிறது முழுக்க முழுக்க மீமொழின்னு சொல்லக்கூடிய ஒரு மொழியினுடைய உச்சபட்ச கலைத்திறனால் உருவாக்கப்பட்டது. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணுனா அதனுடைய அத்தனை அழகான முடிச்சுகளும் அவிழ்ந்து அவிழ்ந்து முருகனுடைய அற்புதமான தரிசனத்தை ஒவ்வொரு திருப்புகழும் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் அப்படிங்கிறது ரொம்ப சிறிய திருப்புகழ். அதுல சொல்லக்கூடிய கருத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆழமானதான திருப்புகழ். அது என்ன அப்படின்னா, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது நீவந்த வாழ்வைக் கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்கு நின் மணநாறும் மார்தங்கு தாரைத்தந் தருள்வாயே, வேல்கொண்டு வேடப்பண்டெறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, நாலந்த வேதத்தின் பொருளோனே, நான் என்று மார்தட்டும் பெருமானே அப்படிங்கிறார். என்னன்னா, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது, அதாவது முருகன்னு நினைச்சா அடுத்த நிமிஷம் நம்ம கண்ணு முன்னாடி வர்றது மயில். முருகப்பெருமானுக்கு மயில் தான் வாகனம். உங்க அத்தனை பேருக்கு அது தெரியும். முருகனுக்கு மொத்தம் எத்தனை மயில் வாகனம் இருக்கு? நிறைய பேர் ஒரு தவறான புரிதலோடு இருக்காங்க. என்னன்னா, முருகப்பெருமானுக்கு சூரபத்மன் தான் மயிலா மாறினா அதுக்கு முன்னாடி அவருக்கு மயில் வாகனம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது தவறு. முருகப்பெருமான் ஆதி சுரூபம். ஆதி சுரூபம்னு என்னன்னா, சிவபெருமானுடைய முழுமுதற் வடிவம் அவர். அவருக்கு எது வாகனம் அப்படின்னா மந்திரம் தான் அவருக்கு வாகனம். எது மந்திரம்? இந்த உலகம் எதிலிருந்து உருவானதோ அந்த மந்திரம் தான் அவருக்கு மயில் வாகனம். இந்த உலகம் எந்த மந்திரத்திலிருந்து உருவானது?
ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்திலிருந்து உருவானது. நீங்க ஓம் அப்படியே எழுதி மேல சுழிச்சு இப்படி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில் தோகை விரிச்சு நின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரமும் இருக்கும். அருணகிரிநாதர் சொல்றார், ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டு ஆடு மயில் என்பது தெரியேனேங்கிறார். அப்போ முருகப்பெருமானுக்கு முதல் வாகனம் எதுன்னா மந்திர மயில். அப்ப முருகப்பெருமானுக்கு மந்திர மயில்ங்கிறது ஒரு வாகனம். ரெண்டாவது இந்திர மயில் வாகனம்னு ஒண்ணு இருக்கு. இது என்ன இந்திர மயில் வாகனம்னா, சூரபத்மனோடு போர் புரியும் போது சக்கரவாக பறவையாக மாறி சூரபத்மன் பறந்து போகணும்னு நினைக்கிறான். அப்போ உடனடியாக இந்திரன் மயிலாக மாறி முருகப்பெருமானை சுமந்து கொண்டு சென்றார் அப்படின்னு நம்மளுடைய புராணம் எல்லாம் சொல்லுது. அப்ப இரண்டாவது ஒரு வாகனம் இருக்கு, அது இந்திர மயில். மூணாவது ஒரு வாகனம், ரொம்ப அருமையான வாகனம், அது என்னன்னா சக்தி மயில் வாகனம். சக்தி மயில்னா என்னன்னா, அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமான் குழந்தையா இருக்கும்போது முருகனை விட மயில் பெரிதாக இருக்கும். முருகப்பெருமான் அந்த மயிலை ஆலங்கனம் செய்து கொண்டு விளையாடுவார், அம்மா கூட விளையாடுறது. பார்வதி தேவியே மயிலாக மாறி முருகனோட விளையாடுறது, அது சக்தி மயில். அதுக்கப்புறம் இன்னொரு மயில் இருக்கு, அது ஔஷத மயில்னு பேர். இந்த ஔஷத மயில் அப்படின்னு சொன்ன என்னன்னா, ஔஷதம்னு சொன்னா மருந்துன்னு அர்த்தம். மருந்து எது மருந்து? இந்த உடல் பிணிக்கும் உயிர் பிணிக்கும் மருந்தாக மயில் வருமா. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாம்பன் சுவாமிகளுடைய வரலாறு படிச்சா உங்களுக்கு தெரியும். பாம்பன் சுவாமிகளுடைய கால் உடைஞ்சிருக்கப்போ அவருக்கு காட்சி கொடுத்தது இந்த ஔஷத மயில் தான். அந்த ஔஷத மயில், ஔஷதன் மயில் மேல என்ன வரும் அப்படின்னா, முருகன் வரமாட்டார், வேல் மட்டும் தனிச்சு வருமா நோய்களை தீர்ப்பதற்காக. யாராவதுக்கு ரொம்ப தீவிர நோய் இருக்கு, இல்ல உங்களுடைய உடன் பிறந்தார், இல்ல உங்களுக்கு நோய் இருக்கு அப்படின்னா இந்த ஔஷத மயிலை நினைச்சு சுவாமியினுடைய மயூர பந்தமோ இல்ல நம்மளுடைய மயில் விருத்தமோ படித்தால் நிச்சயமாக அந்த நோய் படிப்படியாக குணமடையும். இது ஔஷத மயில். அதுக்கப்புறம் இன்னொரு மயில் இருக்கு, அது என்னன்னா ஆத்ம மயில். ஆத்ம மயில்னா நம்மளுடைய ஆத்மாவே மயிலாக மாறி முருகப்பெருமானை சுமந்து கொண்டு செல்லுங்கிறது ஆத்ம மயில். இன்னொன்னு பிரபஞ்சமே மயிலாக மாறி முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்குன்னு இத்தனை மயில் முருகப்பெருமானுக்கு வாகனமா இருக்கு. இதுல நிறைய தத்துவங்களும் இருக்கு. இந்த வள்ளி பிராட்டியை நோக்கி மயில் இருந்ததாக சொன்னால் அது முக்தியை தரக்கூடிய மயில். தெய்வயானை பிராட்டியை பார்த்து மயிலினுடைய முகம் இருந்ததுன்னா நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு தேவையான இக பர நல்வாழ்வை தரக்கூடியது தெய்வ யானையை பார்த்து இருக்கக்கூடிய மயில். ஆக மொத்தத்துல இந்த மயில்னு எடுத்துட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானை சுமந்து கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்கக்கூடிய அற்புதமான கருவி. அப்ப இந்த மயில் எங்க இருக்கு அப்படின்னா நமக்குள்ள இருக்கு, இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கு. அதனாலதான் அருணகிரிநாதர் மயில் அவ்வளவு சிறப்பாக கொண்டாடினார். இந்த மயில அருணகிரிநாதர் இந்த திருப்புகழ்ல சொல்றார், நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த வாழ்வை கண்டதனாலே. அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய தரிசனத்தை பார்த்திருக்கிறார். முதல் முதல்ல எப்படி பார்த்தார்னா, மயில் மேல வள்ளி தெய்வ யானை சகிதமாக முருகப்பெருமான் அந்த மேகத்துல அப்படி பறந்து வந்தாராம். இந்த மேகம்னு இங்க சொல்லக்கூடியது நம்ம பார்க்கக்கூடிய இந்த மேகம் கிடையாது, இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்தை ஒட்டி அந்த பிரபஞ்சத்துக்கு மேல முருகப்பெருமான் வந்தாராம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது. ரெண்டாவது சொல்றார், நீ வந்த வாழ்வை கண்டதனாலே. அப்படின்னா என்னன்னா, இதுவரைக்கும் நான் வேற ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அதையே அருணகிரிநாதர் சொல்றார், குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் கொட்படைந்த அப்படின்னு சொல்லுவார். இந்த குப்பை வாழ்க்கையை விட்டுட்டு என்னைக்கு உன்னை நான் பார்த்தனோ, என்னைக்கு முருகா உன்னை வழிபட்டனோ, என்னைக்கு முருகா உன்னை சரணடைஞ்சனோ, அன்னைக்கு நீ கொடுத்த அந்த முருகன் மட்டுமே வேணுங்கிற அந்த தவிப்பான வாழ்க்கை என்னைக்கு நான் பெற்றேனோ அன்னைக்கே எனக்கு மிகப்பெரிய மயக்கம் வந்தது. என்ன மயக்கம்னா, நீதான் எனக்கு வேணும், உன்னை தவிர வேற எதுவும் வேண்டான்னு சொல்லி தீவிரமான தாகம் உள்ளம் எடுக்குது. அதை அடுத்த வரியில சொல்றார், நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாழ்கொண்ட பேதைக்கு நின் மனம் நாறுங்கிறார். மாள்னு சொன்னா மயக்கம்னு அர்த்தம், பேதைன்னு சொன்னா பெண்ணுன்னு அர்த்தம். இங்க அருணகிரிநாதர் ஆண், ஆனா ஏன் பெண்ணா சொல்றார் அப்படின்னா, நம்மளுடைய தர்மத்துல இறைவனை வந்து காதலனாகவும் நம்ம ஆத்மாவை காதலியாகவும் மாத்தி பாடக்கூடிய பாவகம் ஒண்ணு இருக்கு, தலைவன் தலைவி பாவம். அப்போ அந்த முருகன் மேல ஏற்பட்ட அந்த மயக்கத்தினால சொல்றார், முருகா உன்னை பார்த்ததுல இருந்து என்னால எதையுமே சாப்பிட முடியல, தூக்கம் வரல, நீ உன்னுடைய காட்சி எப்ப எனக்கு கிடைக்கும்னு திருப்ப திருப்ப மனசு ஏங்குதுன்னு சொல்றார். மாழ்கொண்ட பேதைக்கு நின் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. இங்க மனம் நாரும்னு ஒரு வார்த்தையை போடுறார். முருகனுடைய வாசம் தங்கக்கூடிய மலர்கள், முருகனுடைய வாசம் தங்கக்கூடிய மலர் அவருடைய கழுத்துல அவ்வளவு மாலை போட்டிருக்கிறார். அந்த கழுத்துல என்னென்னலாம் பூசுவாருன்னு சொல்லி நம்மளுடைய அருணகிரிநாதர் சொல்றாரு. சந்தன, அதை மயில் விருத்தத்துல சொல்றார், சந்தனம், அகில், அதே மாதிரி பச்சை கற்பூரம், புனுகு, ஜவ்வாதுன்னு உலகத்துல தலை சிறந்த அத்தனை வாசனை திரவியங்களையும் எடுத்து கொண்டு வந்து தேவர்கள் முருகப்பெருமானுக்கு கொடுத்தாங்களா. முருகப்பெருமான் பூசிக்கிட்டாரா. ஆனா எந்த வாசமும் முருகனுடைய அற்புதமான நறுமணத்துக்கு கிட்டையே நிக்க முடியலையா. அப்படி முருகனுடைய வாசம் ஏறிய மலர்கள், இப்ப உதாரணத்துக்கு மல்லிகை பூவினுடைய வாசம் என்னன்னு கேட்டா நம்மளால சொல்ல முடியும், இல்ல ரோஜாவினுடைய வாசம் என்னன்னு கேட்டா சொல்ல முடியும். இப்ப இந்த பூவெல்லாம் கட்டி முருகனுக்கு போட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மலரும் அதனுடைய வாசத்தை இழந்து முருகனுடைய வாசத்தை பெற்றுச்சான். அப்ப மல்லிகைக்கு மல்லிகை மனம் போய் முருகனுடைய மனம் வந்துருச்சு. அப்படி முருகன் கழுத்துல இருக்கக்கூடிய அந்த முருகனுடைய வாசம் தங்கிய மாலை வேணும்னு கேட்கிறார். ஒரு தடவையாவது அந்த மாலை நீ போறப்ப எனக்கு போகும்போது தூக்கி போட்டு போ, நீ வந்து கொடுக்க வேணாம், இப்படி மேல போற போகும்போது அப்படி தூக்கி போட்டாது போன்னு கேட்கிறார். சொல்றார், மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. தார்னு சொன்னா மாலைன்னு அர்த்தம். ஏன் வேணுமா? அடுத்த வரியில சொல்றார், வேல்கொண்டு வேலை பண்டறிவோனேன்னு சொல்றார். அதாவது தன்னுடைய திருக்கை வேலால வற்றாத பெருங்கடலையும் வற்ற வைப்பவனேன்னு சொல்றார். இங்க கடல்னு சொல்றது நம்ம பாக்குற கடல் கிடையாது, பிறவி பெருங்கடலை. முதல் வரியில பாருங்க, முருகனை பார்த்தார். முருகனை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த முருகனுடைய அருள் ஞான மயக்கம் உள்ள வந்துருச்சு. ரெண்டாவது முருகனுடைய அருள் வேணும்னு கேட்கிறார். எதுக்கு? இந்த வரியில அதுக்கு பதில் சொல்றார், பிறவி பெருங்கடல் இனி எனக்கு வேண்டாம், இனிமேல் பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புங்கிற அந்த இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இந்த பிறவி பெருங்கடலை வற்ற வைக்கணும்னு சொல்லி வற்ற வைக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்குன்னு சொல்றார். வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனேன்னு சொல்றார். அதுக்கடுத்து சொல்றார், வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, எப்பேற்பட்ட கொடிய சூரனுக்கும் யமனாக வந்தவனேன்னு சொல்றார். காலன்னு சொன்னா யமன். எதுக்காக? தீமைகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில திருப்ப திருப்ப வினைப்பயனின் மூலமாக ஆசைகளின் தீமைகள் மூலமாக பிறக்க வைக்கக்கூடிய அந்த தீமைகளுக்கெல்லாம் காலனாக இருக்கக்கூடியவர். அதுக்கடுத்து சொல்றார், நாளந்த வேதத்தின் பொருளோனே. இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? இறைவனை அடைவது, இறைவனை புரிஞ்சு கொள்றது, இல்ல முருகனை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு எது சாட்சி அப்படின்னா, முருகனை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும்னு சொன்னா வேதம் தான் வழி. அருணகிரிநாதர் சொல்றார், ரிக் யஜுர் சாம அதர்வனம்னு சொல்லக்கூடிய 4 வேதங்களிலும் இருக்கக்கூடிய பொருளை எவன் உணர்கிறானோ அவன் முருகனை உணர முடியும்னு சொல்ல முடியுது. அப்போ முருகனை உணரணும் அப்படின்னா வேதம் படிக்கணும். நம்மளால வேதம் படிக்க முடியுமா? முடியாதே. அதனால சொல்றார், நாலந்த வேதத்தின் பொருளோனே, 4 வேதத்தையும் உன்னால படிக்க முடியலையா, முருகா முருகான்னு சொல்லிட்டே இரு. முருகனுடைய காட்சி எவனுக்கு கிடைக்கிறதோ 4 வேதத்தினுடைய பொருளும் அவனை வந்து நிச்சயமாக சேரும். அதை சொல்றார். அதுக்கு யார் அத்தாரிட்டி? இதை நான் சொல்ல முடியுமா, இல்ல வேற யாரா சொல்ல முடியுமா? முருகனே சொல்றார், டே நான் தான் இந்த வேதத்தினுடைய பொருளாகவே நான் தான் இருக்கேன், அப்புறம் என்ன உனக்கு என்ன கவலைன்னு சொல்லி அதை எப்படி சொல்றாரா, நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. மார்தட்டி சொல்லுவாரா, என்னை உணர்ந்தவன் வேதத்தை உணர முடியும், வேதத்தை உணர்ந்தவன் இந்த பிரபஞ்சத்தை உணர முடியும், இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தவன் ஒருபோதும் மீண்டும் பிறப்பு இறப்புங்கிற இந்த மிகப்பெரிய இந்த சுழற்சியில சிக்காம ஒரு அற்புதமான ஞான பெருவாழ்வுக்கு அவனை இட்டு செல்லும் அழிவில்லாத பெருவாழ்வோடு இணைந்து முருகனோடு முருகனாக இணைந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தத்துவத்தை விளக்கக்கூடிய ஆத்ம தரிசனத்தினுடைய வழியாக இந்த அற்புதமான திருப்புகழ் இருக்கு. இந்த திருப்புகழை வந்து நிறைய பேர் மகுடி ராகத்துல அழகா பாடுவாங்க. மகுடி வாசிக்கிற அந்த ராகத்திலேயே பாடுவாங்க. அந்த ராகத்தினுடைய தெளிவான பேர் எனக்கு கிடைக்கல. இந்த அற்புதமான நீலங்கொள் மேகத்தின் திருப்புகழை நம்மளுடைய அற்புதமான சிவாக்கர தேசிக சுவாமிகள் பாடியிருக்கிறார். நிறைய பேர் பாடியிருக்கிறாங்க. அதனுடைய லிங்கையும் கீழே கொடுத்துட்றேன். இந்த திருப்புகளையும் நான் கீழே கொடுத்துட்றேன். இந்த விளக்க உரையை கேட்டுட்டு நீங்க இந்த அற்புதமான நான் சொன்ன இந்த அற்புத தரிசனத்தை உங்க மனசுக்குள்ள உள்வாங்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல ஒரு அழகான முருகன் படத்தை வச்சு ஒரு சின்ன தீபம் ஏற்றி எந்த தொந்தரவும் இல்லாம ஒரு சின்ன ஒரு விரிப்பு விரிச்சு அதுல உட்காந்து உங்களால் எவ்வளவு சௌகரியமா உட்கார முடியுதோ அப்படி உட்காந்துக்கங்க. சாப்பிட்றது சாப்பிடாம போறது அதெல்லாம் இங்க எந்த கட்டாயம் கிடையாது. உங்களால எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்க முடியுமோ அவ்வளவு சௌகரியமா உட்காந்து முருகன்கிட்ட மட்டும் அப்படியே அவரை பார்த்துட்டு இந்த அற்புதமான திருப்புகழை பாடுங்க.
ஒரு அதிசயம் நடக்கும். என்னன்னா, உங்க மனசுக்குள்ள அற்புதமான ஒரு மயில் தோகை விரித்து ஆடக்கூடிய அந்த தரிசனம் கிடைக்கும். அந்த மயிலுக்கு மத்தியில முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு மெல்லிய ஒளியினுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். முருகனுடைய அருள் என்னைக்கும் முன்னிற்கும். வேலும் மயிலும் துணை. நன்றி.